அருமையான பாரம்பரியமான ஸ்பெஷல்.
வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்ப்போம் வாங்க. என்னம்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
இந்தோ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா, இந்த மட்டன் அண்டு சிக்கன் ரெண்டுமே வாங்கிட்டு வந்தாச்சுமா.
மட்டன் சிக்கன் தம்பி வாங்கிட்டு வந்தாங்களா?
ஆமாம்மா.
அது நிறையா தான் வாங்கும். நம்ம போனால் தான் கொஞ்சமாக வாங்குவோம், அது நிறையா தான் வாங்கிட்டு வரும்.
ஆமாம், இதை வந்து கிரேவி பண்ணிடலாம் சிக்கனை.
ஆ ஆ
இதை என்ன பண்ணிவிடுவோம், பிரியாணி பண்ணிடுவோமா, குழம்பு வச்சுருவோமா?
பிரியாணி வேண்டாம், நம்ம குழம்பு வைப்போம் பாரு. முதல்ல சட்டியில் வேக போட்டு தண்ணி ஊற்றி வேக போட்டு வைப்போம்ல, அது மாதிரி வைம்மா.
ஆமாம்,
அது மாதிரி நல்லா
லேட்டாகுமாம்மா அது வேகிறதுக்கு? அடுப்பில் வேக லேட் ஆகாது.
அதெல்லாம் வெந்துடும் வெந்துடும்.
ம்
அடுப்பில் போட்டு சட்டியில் போட்டு மண்சட்டியில் வேக வச்சு ரசம் வச்சு குழம்பு வச்சு சோறு வடிச்சு விடு.
ம் அப்படியா?
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
இன்னைக்கு வேலை இல்லைன்னு இது ஒரு புது வேலையாக சொல்கிறியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதாம்மா நல்லாயிருக்கும்.
ம் சரி
பிரியாணி வேண்டாம், அடுத்த வாரம் பண்ணிக்கலாம்.
சரி சரி.
இஞ்சி பூண்டை எடுத்துக்கிட்டு நான் அரைச்சி அரிஞ்சு தரேன்.
ம்
அதை நசுக்கி போட்டு நல்லா வேக வச்சு, இன்னும் இந்த கொட்டாச்சி இருக்குது பாரு, அதில் ஒரு துண்டு எடுத்து போட்டு எடுத்து விடு.
ம் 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 இதுலையா போட்டால் சீக்கிரம் வேகுமா?
ஆமாம் ஆமாம், ஒரு துண்டு இந்த இருக்குது, அதை எடுத்து போட்டு வேக வை, சூப்பராக வந்துடும்.
ம் ம் சரி சரி சரி. அப்போனா இன்றைக்கி வந்து அம்மா வைக்கிற மாதிரி பாரம்பரிய முறைப்படி இன்றைக்கி மட்டன் குழம்பும் சிக்கன் கிரேவியும் செஞ்சுருவோம்.
ரசமும் வச்சிரு.
ரசம் தான் ரொம்ப பிடிக்கும் குழம்போட.
ஆமாம்.
வாங்க இன்றைக்கி சமையல் எப்படின்னு பார்ப்போம். சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இங்கே பாருங்கள், கறி அலசிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த கறி முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு இப்போ தான் பாட்டி உரிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதுங்காட்டிலையும் அடுப்பை பற்ற வச்சு விட்ருவோம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சு விட்டோம்னா தண்ணி சூடு வரங்காட்டிலையும் இஞ்சி பூண்டு உரிச்சிருவாங்க, நம்ம அரைச்சி போட்டுக்கலாம். இது மாதிரி தான் அப்போயெல்லாம் குழம்பு வைப்பாங்க. வாளி எடுத்துக்கிட்டு போய் கறி வாங்கிட்டு வந்து, கறி வாங்கன்னு ஒரு வாளி வச்சுருப்பாங்க அப்போயெல்லாம். கறி எடுக்க போகிறேன், கறி வாங்க போகிறேன்னு சொல்ல மாட்டாங்க, கறி எடுக்க போகிறேன் அப்படி சொல்லுவாங்க. குழம்புக்கு கறி எடுக்க போகிறோம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், வாளி எடுத்துகிட்டு போவாங்க. இல்லைன்னா அங்கே ஒரு இலையில பறித்து கொடுப்பாங்க கறி. அந்த இலையில பறித்து கொடுக்குறத வாளியில் வச்சு வாங்கிட்டு வருவாங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு.
அப்படியே இருக்கட்டும். இஞ்சி பூண்டு போய் அரைச்சிட்டு வந்துடுவோம். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆனவும் இந்த இடமெல்லாம் காலியாக இருக்குது. இந்த இடமெல்லாம் தொடச்சி அலசி, இல்லைன்னா நிறந்த இடத்துல பலகாரம் போட்டுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க.
ஆமாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சமைச்சு சாப்பிடுவோம் நல்ல விதமாக. எப்பொழுதும் தான் சமைக்குது, இருந்தாலும்
நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக சமைச்சு பொறுமையாக சாப்பிடுவோம்.
சரி பொறுமையாக.
இல்லைன்னா அறக்க பறக்க சமைச்சு அறக்க பறக்க சாப்பிடுவோம்.
ஆமாம். இந்தாம்மா இஞ்சி பூண்டு அரைச்சி உரிச்சு வச்சுட்டேன், கொஞ்சம் அரைச்சி போட்டு இது வேகட்டும்.
தண்ணி நல்லா கறி போட்டு நல்லா கொதியே வந்துருச்சு. 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா 2.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்போ தான் நல்லா வேகும். தாளிக்கையில் கொஞ்சம் போட்டு தாளிச்சுக்கலாம், வதக்கி விட்டு. இது மாதிரி வைக்கிறத பார்த்தாலே உங்களுக்கும் ஆசையாக இருக்குல்ல? நீங்களும் ஒரு நாளைக்கு வாரத்தில் ஒரு நாள் நேரம் ஒதுக்கி இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் குழம்பு. இன்றைக்கி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுறோம். நாங்கள் ரொம்ப சின்ன வயசில் சாப்பிட்டது தான். அம்மா வச்சப்போ இந்த மாதிரி தான் வைப்பாங்க. அப்போ சாப்பிட்டது தான். இன்றைக்கி அது மாதிரி வச்சு சாப்பிட்லான்னு ரொம்ப நாள் ஆசை, நேரமே கிடைக்க மாட்டேங்குது. சரி இன்றைக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வைக்க ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் ஒன்று சொன்னாங்க, அதை மறந்தே போயிட்டேன்னா இப்போ தான் ஞாபகம் வருது. பாருங்க, ஒரு சின்னோண்டு துண்டு தேங்காய் ஓடு போட சொன்னாங்க. அப்போ தான் நல்லா சீக்கிரமாக வேகுமா, அதுக்காக. ஆனால் அது பிஞ்சு ஆடு தான், அது சின்ன ஆடு தான் அது, அதனால் சீக்கிரமாகவே வேகும். இது என்ன லாஜிக்குன்னெல்லாம் எனக்கு தெரியலைங்க. தேங்காய் ஓடு ஒன்று போடு நல்லா வேகும்னு சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு தெரியலை. அம்மா சொன்னதுனால அதையும் போட்டு விட்டேன். காசா பணமா போட்டு வைப்போம்.
வெங்காயமெல்லாம் அரிஞ்சு விட்டேன், நீ குழம்பு வச்சுரு, நான் போய் படுக்கிறேன்.
ம், சரி சரி போங்க. இது என்ன டம்ளரில்?
உளுந்து கஞ்சிமா, உளுந்து கஞ்சி.
ஆமாம், உளுந்து கஞ்சி போட்டு கொடுத்தேன், அதுதான் குடிக்கிறாங்க மத்தியானத்தில்.
ம் ம். கறி எப்படி வேகுது பாருங்க, அந்த காலத்து குழம்பு.
அந்த காலத்து குழம்பு
ம். அந்த காலத்தில் நாங்கள் இப்படி தான் வேக வச்சு சூப்பராக வந்துட்டு.
வெந்திருக்கு, நல்லாவே வெந்துட்டு. ஒரு 20 நிமிஷம் இருக்குமாமா?
ஆமாம், சூப்பராக வந்துட்டு.
அருமையாக வெந்துட்டு.
ம். கொஞ்சம் தண்ணியை முண்டுக்கிட்டு ரசத்துக்கு குழம்பு தாளிச்சு விட்டு.
ம் ம் சரி சரி போங்க போங்க, நான் சமைச்சிட்டு வரேன்.
சரி, நான் போய் படுக்கவா? சமைச்சிட்டு
உளுந்து கஞ்சி எடுத்துகிட்டு போங்க.
நான் எடுத்துகிட்டு போகிறேன்.
நல்லாவே வெந்துருச்சுங்க. ஒரு 20 நிமிஷத்தில் நல்லாவே வெந்துருச்சு. நம்ம கையால் எடுத்து நசுக்கி பார்த்தோம்னாலே தெரியும் நல்லா வெந்துட்டு. வெந்த பிறகு ஒரு உருளைக்கிழங்கு நான் எடுத்து நல்லா அலசிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம்.
அந்த மட்டன் குழம்புல இருக்கிற உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் ஒரு உருளைக்கிழங்கு. அப்புறம் அந்த உருளைக்கிழங்கு போடுறதுக்கு முன்னாடியே இந்த தண்ணியில் கொஞ்சம் எடுத்து வச்சுருவோம். மறந்துட்டு போட்டுட்டேன், போட்டோன்னே எடுத்துடலாம். இது வந்து ரசத்துக்காக கொஞ்சம் மொண்டு வச்சுக்கிறேன். மட்டன் குழம்பு வச்சோம்னாலே நம்ம ஊர் சைடு எல்லாருமே ரசமும் சேர்த்தே வச்சுருவாங்க. ஏன்னா அந்த ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக எடுத்துக்கிட்டால் போதும், போதும், இவ்வளோ எடுத்துக்கிட்டால் போதும். அப்புறம் நம்ம எல்லாத்தையும் மொண்டுட்டோம்னா குழம்பு டேஸ்ட் இல்லாமல் போயிடும். கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு நம்ம கொஞ்சமாக ரசம் வச்சு அது கூட இதை கலந்துக்கிட்டோம்னா அருமையாக இருக்கும். இதை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. இந்த குழம்புக்கு நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறோம்ல கறி மசாலா, அதில் 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். அவ்வளோதாங்க. அதிலே நம்ம எல்லாமே சேர்த்தே அரைச்சிருக்கோம். மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், அப்புறம் நிறைய நிறைய ஜாமான் அதிலேயே கறி குழம்புக்கு என்னெல்லாம் சேர்ப்போமோ நிறைய எல்லாமே சேர்த்தே அரைச்சிருக்கோம். அதனால் நீங்கள் வேறு எதுவும் தனியாலாம் சேர்க்க வேண்டியதில்லை. மிளகாத்தூள், மல்லித்தூள் அந்த மாதிரி எதுவும் தனியாலாம் சேர்க்க வேண்டியதில்லை. இந்த மசாலாத்தூள் போட்டாலே போதும். 2 ஸ்பூன் போட்டே கொஞ்சம் தண்ணியாக தெரியுது, 3 ஸ்பூன் போட்டுக்குவோம். அவ்வளோதான். குழம்பு நல்லா திக்கு கொடுக்கும். கொதிச்சதுன்னா நல்லா திக்கு கொடுக்கும். ஏன்னா நம்ம அதில் கசகசா, முந்திரி, பாதாம் அதெல்லாம் கூட போட்டு அரைச்சிருக்கோம். நல்லாவே திக்கு கொடுக்கும். குழம்பு கொதிக்கட்டும். கொஞ்சம் தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் அரைக்கிறதுக்கு முன்னாடி குழம்ப தாளித்து விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஸ்டாரு, கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு கைப்பிடி வெங்காயம், சின்ன வெங்காயம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்குவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் ஓரளவு வதங்கின பிறகு ஏற்கனவே ஒரு 3 ஸ்பூனுக்கிட்ட இஞ்சி பூண்டு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இப்போ ஒரு 1.5 ஸ்பூனுக்கிட்ட போட்டுக்கிட்டேன் தாளிக்கிறதுக்கு. நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு வதக்கி விட்டுட்டு 2 பழம் நல்லா பெரிய பழமாகவே இருந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா குழைவாக வேகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்குவோம். தாளிக்கிற நேரத்தில் புளி கொஞ்சோண்டு ஊற வச்சிடலான்னு கொஞ்சம் உப்பு. புளி பாருங்கள், ரசத்துக்கு போடுற அளவுக்கெல்லாம் போடக்கூடாது, அதை விடவும் கம்மியாக ஒரு சொலைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாருங்கள், இவ்வளோண்டு தான் ஊற வச்சுக்கணும். ரொம்ப புளி தேவைப்படாது இந்த மட்டன் ரசத்துக்கு. தண்ணியும் ரொம்ப வேண்டியதில்லை, கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். ஏன்னா நம்ம மட்டன் தண்ணி வர எடுத்து வச்சுருக்கோம்ல, கொஞ்சமாக போட்டு கரைச்சிக்கலாம். இது ஊறட்டும்.
இப்போ தாளிப்பும் நல்லா வதங்கிருச்சு. மட்டனுக்கான தாளிப்பு நல்லாவே வதங்கிருச்சு. நான் குழம்புக்கான தூளெல்லாம் நான் அதிலேயே போட்டு விட்டுட்டேன். நீங்கள் இதில் கூட போட்டு ஒரு வதக்கு கூட வதக்கிக்கலாம். ஆனால் அம்மா அப்போல்லாம் வந்து டைரெக்டாகவே நம்ம கறி வெந்தோன்னா அதிலே தான் போடுவாங்க. நான் அந்த மெத்தேட்லேயே வைக்கிறேன். நீங்கள் வதக்கி ஊற்றணுன்னா இந்த மாதிரி இப்போ கூட நீங்கள் மசாலா தூள் போட்டு வதக்கிட்டு நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம குழம்புல கொட்டிடலாம். தாளிப்பை சேர்த்தாச்சு. கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி இதை கழுவி ஊற்றிடலாம். எப்படி இருக்குது குழம்பு? அவ்வளோதான். இது ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லாவே குழம்பெல்லாம் கொதித்து நல்லா ரெடி ஆகிட்டு நம்ம தாளிப்பும் கொடுத்தாச்சு. இப்போ போய் நம்ம கொஞ்சோண்டு தேங்காய் மட்டும் அரைச்சிட்டு வந்து ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். இப்போ கொஞ்சோண்டு தேங்காயும் அரைச்சிட்டு வந்துட்டேன், அதையும் கொட்டிடலாம் அதில். அருமையான பாரம்பரியமான ஸ்பெஷல் மட்டன் குழம்பு. ஒரு கொதி தேங்காய் ஊற்றி ரொம்பலாம் கொதிக்கக்கூடாது, ஒரு கொதி வரணும், அவ்வளோதான். உங்களுக்கும் டைம் கிடைக்கையில நீங்களும் ஒரு தடவையாவது இது மாதிரி வச்சு பாருங்கள். அடுப்பில் வைக்கலனாலும் கேஸ்லையாவது வச்சு பாருங்கள், அதோட டேஸ்ட் உங்களுக்கு தெரியும். அப்படியே குழம்பெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சிக்கனையும் தாளித்து விட்டுட்டேன், சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு. கடைசியாக குழம்பு நல்லா ரெடியான பிறகு புதினாவும் மல்லியும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அலசிட்டு அதையும் போட்டு விட்டுருவோம். எப்படி குழம்பு சூப்பராக இருக்கா? அவ்வளவுதாங்க. அம்மா வைக்கிற மாதிரி இன்றைக்கி மட்டன் குழம்பு வைக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதே மாதிரி வச்சுட்டேன். இப்போவே சாப்பிடணும் போல இருக்குது. வாங்க போய் இப்போ சாப்பிட்றலாம். சமையல்லாம் சூப்பராக ரெடி ஆகிட்டு. அந்த புளி ஊற வச்சோம்ல, புளியும் உப்பும் அதை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளியை பாருங்கள், இந்த சோத்துக்குள்ளே போட்டு எடுத்து வச்சுருக்கேன், கரைக்கவே முடியலை. அதுக்காக அப்படியே லைட்டாக செத்த நேரம் போட்டோம்னா கொஞ்சம் கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 4 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். அப்புறம் ரசப்பொடி ஒரு அரை ஸ்பூன் ரசப்பொடி. தாளிக்கிறதுக்கு சோம்பு 2, மட்டன் ரசம் தாளிக்கையில் சோம்பு 2 போட்டு தாளிச்சுக்கணும். கடுகு வெடித்தோன்னா ஒரு பச்சை மிளகாயை உரல் அப்படி நசுக்கி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். அவ்வளோதான் ரசம். ரசத்தை எடுத்துக்கலாம். வேண்டியதில் இது மாதிரி எடுத்துட்டு நம்ம மட்டன் எடுத்து வச்சுருக்கோமா தண்ணி, அவ்வளோதாங்க மட்டன் ரசம். அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த ரசம். சிக்கனை பாருங்கள் எப்படி இருக்குது. நம்ம வீட்டு கறி மசாலா போட்ட சிக்கன் கிரேவி எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல, அருமையாக இருக்கா?
சாப்பிட்டு பாருங்கப்பா. அம்மாலாம் அப்போல்லாம் வைப்பாங்கல்ல குழம்பு, அடுப்பில் வேக வச்சு அந்த மாதிரி வச்சுருக்கேன். இன்றைக்கி மெனக்கட்டு அது மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது டேஸ்ட்டு, கறியெல்லாம் வெந்திருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். இன்னும் சாப்பிட்டு பாரும்மா. சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு சொல்லுவோம். அவ்வளோ வாசமாக இருக்குது.
ஆமாம்,
சிக்கன் கறி பெரட்டல். சாப்பிடுங்க.
ரொம்பவே சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம். உங்கள் வீட்டில் என்ன குழம்பு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லுங்கள்.
மாதிரி நம்ம குக்கரில் வைக்காமல் அடுப்பில் வைக்கையில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
அவ்வளோ அருமையாக இருக்குங்க அந்த காலத்தில் வைக்கிற குழம்பெல்லாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.